அப்பா சாமி உனக்கு எதுக்கு வந்து நான் திரும்பிடா நான் வாழ்க்கையில் இப்படியே துன்பத்திலே அனுபவிச்சுட்டு இருக்கிற சாமி கஷ்டமாக கஷ்டம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு என்னால் ஒரு பிடி அரிசி போட்டு கூட என்னால் பொங்க முடியாத நிலைமைக்கு கொஞ்சமாக தள்ளிட்டே போயே சாமி நான் எப்படா கையெடுத்து கும்புறதுன்னு கவலைப்பட்டு குழந்தை பிடிக்கலாம் பேசு ஆமா நான் ஆமான்னு சொல்லு பொய் நான் பொய்னு சொல்லு ஒரு ஒன்றும் புரியல சாமி அவளைப்படாத குழந்தை நான் உனக்கு எதுக்கு வந்திருக்கேன் தான் என்ன கையெடுத்து கும்பிட்டு உன் குழந்தையத்துல எல்லாமே எல்லாம் மாறி மாறி என்ன முறையிடாத வந்துட்டீங்கடா குழந்தைங்களா அதனால உங்க குடும்பம் எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தத்தொழி புள்ளிக்கிறாடா குழந்தை குழந்தை எல்லாத்தையும் குடும்பத்தை என்ன குழந்தையா குழந்தை இந்த ஊருக்கு என்ன கூப்பிட்டு அழைச்சாண்டா குழந்தை நாலரை மணிக்கு பச்சை மயிலு ஏறி என் மயிலு மேல பச்சை வெட்டி கட்டி என்ன உட்கார வச்சு ஏ நீ போட அந்த வீட்டுக்குன்னு என்ன கூப்பிட்டு அழைச்சாண்டா குழந்தை அதே மாதிரி எல்லா பங்காளிகளும் ஒன்று சேர்ந்து அந்த குழந்தை

அதே மாதிரி இன்னும் ரெண்டு குடும்பமா போய் தத்தடிச்சுட்டு இருக்கிற குடும்ப குழந்தை அதே மாதிரி அதுக்கு முறைய நாளை கூட்டிட்டு போய் அந்த இடத்த மண்ணை எடுத்து அந்த பூஜையை கரெக்டா பண்ணி அந்த குழந்தையத்தை எடுத்து நல்ல பேரையை நடத்த கொடுக்கறதுக்கு நீங்க எனக்கு அது வேறு இது வேறு எது கேட்க வேண்டாம் குழந்தை அதுக்கு உன்னது எல்லாம் அவங்களே கொடுப்பாங்கடா குழந்தை நாம போய் எனக்கு அது வேணும் எனக்கு இது வேணும்னு எழுதி கொடுக்க வேணும் எதுவும் கேட்க வேண்டாம் குழந்தை இது எடுத்து முறையா எடுத்து அந்த சிலைய முறையா கூப்பிட்டு வச்சு அழைச்சி அது எங்க இருக்குன்னு எப்படி இருக்கணும்னு நினைச்சு அந்த மாதிரி முறையா எடுத்து பண்ணா இந்த குடும்பம் எல்லாம் வளர்ந்து சொல்லிக்கிறாங்க

இருபத்தொரு காசு இருபத்தொரு காசு முடிஞ்சு வச்சு பத்து நாள் உங்க கோச்சர் வச்சு பதினோரா நாள் உங்க கொலத்தையத்துல வச்சு அதுக்கடுத்து முருங்கால வச்சு நீங்க கொண்டு போய் எல்லா இடத்துலயும் வச்சீங்க அப்படின்னா இந்த காசு உங்களுக்கு பரிபூர்ணமா உங்களுக்கு படியில பிச்செடுக்கிற இல்லாம உருவாக்காது எல்லாரும் கொடுத்துற நேரம் வரும் இப்ப எடுத்து வைக்க இருபத்தி ஒரு காசை எடுத்து பஞ்சு தண்ணி முடிஞ்சீங்க அது பத்து நாள் உங்க போயிட்டு வைங்க பதினாறு ஆறு வைங்க அதுக்கு அடுத்து உங்க குழந்தைத்துல வைங்க அதுக்கு அடுத்ததும் எடுத்து வந்து எல்லா இடத்துலயும் ஓட்ட சுத்தி அந்த காசு உங்க தெரிஞ்சு வரீங்க ரெண்டாயிரத்தி பஞ்சமே இருக்காது இந்த கரடி சித்திர அருளால இந்த பதினெட்டு சித்திரை அருளாலையும் இந்த பதினெட்டு சித்தருக்கு உலகத்துல இருக்க முருகன் அருளால எந்த குறை இருக்காது இன்னுமே கவலைப்பட வேணாம் ஆஹ் கலங்க வேணும் முறையா செஞ்சீங்களா எல்லாம் கிடைக்கும்பா சரி சாமி இதுக்குதான் என்ன கூப்பிட்டா சரி சாமி எங்களுக்கு வந்தது நல்லது

வரக்கூடிய நேரம் வந்துடும் யாரும் நான் பெரியாள் நீ பெரியாள் சாமி கிட்ட போட்டி போடணும் இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி இருக்கிற இடமா ரைட்டு இத்தானா அப்படிதான் சொல்லிட்டு ஒரு ரூபா நம்ம விஷயம் கொடுத்துட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டே இருங்க அடுத்த வருஷம் நம்ம பார்க்கல அங்கெங்க ஆட்டோமேட்டிக்கா அங்கெங்க அங்கேயும் உணர்த்துவாங்க அப்ப எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க நான் பெரியாள் நினைக்கிறேன் ஆறு இடம் வச்சு நான் வச்சிருக்கிறேன் என்னது அப்படின்னு சொல்றேன்னா அங்க போய் சரணக்கடை அதே இடத்துக்கு நான் கூட போய் நிற்பேன் சரி சாமி

சுற்றி செந்தில் செண்டில் ஒடிவாரா அறுபடப்பா எல்லாத்தையோட வாழ்க்கையும் பிரகாசமாக அந்த இருபத்தஞ்சி வச்சிடறாப்பா என்ன நம்பி இருக்கிற மக்களுக்கு இந்த குறையும்லாது வச்சிடுறப்பா